பாருங்க, அருமையான சிலேபி மீன் பிடிச்சிருங்க பாருங்க. மீன் எடுக்கும் போதெல்லாம் மீன் கொத்த மாட்டேங்குது. மீன் எடுக்காம போது தான் மீன் கொத்துது. அவன் மீன் பிடிச்சிருக்கான் வந்து அங்கே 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 இரு. எல்லாரும் எத்தனை மீன்?
ஓ
மூணு மீன். ஏய்.
ஓ, இங்கே ஒரு
இங்கே பாரு. ஏய். எங்க அங்கே மீன் அவர் பிடிச்சி போடுறது அதான். இந்த இருக்கு பாரு. வர எல்லாம் டைம் எல்லாம் பிடிச்சிருக்குமே மீன்.
எல்லாம் பாதுகாப்பு படை மாதிரி.
ஓகே.
நேற்று நான் தான் இங்கே வந்து நான் இப்போ வீட்டில் போய் தெரியுது.
மாப்பிள்ளை கொத்தா? மாப்பிள்ளை உங்களுக்கு
ஆ, கொத்துது கொத்துது.
கொத்துதா? கொத்துதா கொத்துதா? என்ன சின்ன சின்ன மீனாக கொத்துது மாப்பிள்ளை.
பெரிய மீன் இன்னும் வரல.
கொத்து கொத்தவே இல்லை.
நல்லா கொத்துனது. ம்.
எனக்கும் கொத்துது தாங்கிட்டு.
இது உள்ளே போகுமா என்னன்னு தெரியலையே.
மீனை பிடிச்சி கீழே போட்டிருக்கீங்களா?
ஆ.
ஆமாம். ஒரு சிலேப்பி இங்கே ஒரு ரெண்டு சிலேப்பி போட்டிருக்காவில. கொத்தலையே தான். எனக்கு கொத்தான்னு பார்க்குறேன் போயிட்டுனா. ஓ, அவ தின்னுட்டு போய்ட்டு. இல்லை இல்லை, திங்கலை. அவ கொத்துது கொஞ்சம். எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அதுக்காக நானே வீடியோ எடுத்துக்கிட்டு துணி போட்டுட்ருக்கேன் பாருங்க. இந்த எனக்கு கொத்துது தான். நீங்கள் குடிங்க. தான் மீன் பிடிச்சிட்டு தான்.
பிடிச்சிட்டேன்.
அட ஏன் ரொம்ப சின்ன மீனாக இருக்குது தான். சிலேப்பி குஞ்சா? வெறும் சிலேப்பி குஞ்சா தான் வருது.
வெறும் சிலப்பி குஞ்சாக தான் வருது. பெரிய மீன் கண்டிப்பாக மாட்டிடும்.
போடும். தண்ணி ஓட்டமாக இருக்கு நல்லா, கிளைமேட் நல்லா இருக்குது. ஆனால் பெரிய மீனாக கிடைக்க மாட்டேங்குது, சின்ன மீனாக கிடைக்கிது. திண்டு போய்ட்டு இல்லை
பெரிய மீனுக்கு அங்கே தான் போகணும்.
இல்லை. தண்ணி இப்படி ஓட்டமாக இருக்கிறது தான். அப்படியே தண்ணி ஓட்டத்தில் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி சிலேப்பி குஞ்சு கொஞ்சம் சின்ன மீன் தான் கிடைக்கும்.
ஏய், என்னடா என் மேலே போட்டுருப்ப நேரம்?
ஏய் ஆறடா, ஆற மீன் இது.
என்ன
அதே மாதிரி கொத்தாதில் இது ஆற மீன். இது இது ஆற மீன்றா.
என்னடா இது ஒரு டைப்பாக இருக்குது.
நம்ம சிலேப்பின் அருவச்சென்ன விரா மீன் இப்படி பிடிப்போம். இது ஆற மீன் தானே. அது ஆறை தான், ஆறை தான், ஆறுன்னு சொல்லுவோம்.
எனக்கு பேர் தெரியல, இது மீனே வித்தியாசமாக இருக்குது.
அது ஆற மீன் கொத்துண்டா. அது மூக்கு இதாக இருக்கு பாரு, ஷார்ப்பாக இருக்கு கொத்தியா இல்லையா?
ஐயோ.
இது நம்ம தூண்டில் கொத்துல பிடிச்ச கிடையாது, வரைக்கும் பிடிச்ச கிடையாது தூண்டிலாம். சும்மா இறச்சி பிடிக்கும்போது குளத்தெல்லாம் பிடிச்சிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் வர மாட்டேதுடா. ஆ கொத்தி பண்ணுறது
ஏய்,
ஐயோ
என்னடா பாம்பு மாதிரியே இருக்குடா.
என்ன இருக்கும்? அது கொத்துரும், பார்த்து பிடிக்கணும்.
நல்லா கேட்டுக்க, மீன் நினச்சி பாம்பு தின்ற போகிற.
ஏ ஆரமேன்றா. சரி விட்டான்டா.
ஏ விட்றா, அதுக்கு என்னடா பண்ண சொல்லுது? இன்னும் வேணுக்குனா விட்டேன், உளுந்துட்டு.
சரியான ஜிலேபி, நல்ல சிலேப்பியா.
ம்.
வெயிட் பண்ணியிருக்கணும். மீடியா இருக்கலாம், கொத்து உள்ள போகாம.
நான் வழக்கமாக கொத்துற மீன் நினச்சிட்டேன்.
நல்லா கொஞ்சம் கொத்த முடியாதுடா. கொத்து இப்போ ஒரு ஆறாம் மீன் பிடிச்சேன் போ. எதுவும் கொத்தே மாட்டேங்குது. கொத்துற கொத்துற ஒன்று சின்ன தம்பியாக இருக்கிறேன். கொத்து கொத்து அருமையாக கொத்து. இன்னொன்று மீன்றா, இன்னொன்று மீன்றா. அதுக்கு எத்தனை கொஞ்சம் பேர். ஐயோ
ஏன்டா
ஸ்கூல் லீவ் விட்றாங்களா?
நீங்கள் சொல்லுங்கள், மழை வருமா வராதா அன்னைக்கு? ஆ, மழை வருமா அன்னைக்கு? நேற்று என்ன நடந்துச்சு நேற்று நைட்டு? ஐயே, சந்திரகிரகணமா? சரி, ஓகே, பாய்.
அவன் தூண்டி கம்பெடு. என்ன வீடு சிலை குச்சி குச்சாக வருது. என்னத்தா மீன் பிடிச்சிங்களா?
பிடிச்சிக்கிட்டே இருக்கிறோம்.
தொப்பையே வேணும் அந்த தெரியுது இருந்தப்ப. ஆ கொத்தான்னு பார்ப்போம். அங்கே தான் கொத்தா கொத்துச்சா திருப்பி இங்கே வந்தீங்க.
இங்கே எல்லாம் இதான் நிற்கிது, தண்ணி அதிகம். ஆ, கொளுத்த போகிறேன்.
பார்த்து பார்த்து கொத்து கொத்தா தான். பார்த்துங்க பார்த்துங்க பார்த்துங்க. உள்ளே போணுச்சு, உள்ளே போல போ. எடுத்தா எடுத்தா. ஆ இவ்வளோ பஸ் எடுக்கிறீங்க?
ஆ வச்சுக்கிட்டு போயிட்டேன்.
பொறுமையாக எடுத்தா.
இருங்க, அது குறையத்து ஏ பிடிச்சிட்டாயா?
எம்மா யாரு புடிச்சானா? Super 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 super.
இங்கிட்டு வாங்கிட்டாங்க.
பரவாயில்ல, நைட்டு மழை பெஞ்சிச்சு, அதனால் கிளைமேட் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. கொத்தாத்தான்
அவர் இடம் பத்தல.
உள்ளே போணுச்சு, மீன் வரல.
ஆ இல்லைங்க. ஐயோ.
சரி, போடுங்க போடுங்க. இப்போ இத்தினூண்டு முள்ளில் மீன் எப்படி ஒரு வர பெருசாக எப்படி கொஞ்சம் முள் ஒன்று முடிச்சது, முள் உடைய போகிறாம்பி. இந்த வாங்க வாங்க, இப்போ எவ்வளோ பிடிச்சான்னு பார்க்கலாம் வாங்க. இல்லை துக்கர் குட்டி குட்டி மீன் தானே எல்லாம். ஏன் பெரிய மீன் ஏது எவ்வளோ பிடிச்சிருக்கோம். சரி, பிடிக்கலாம், மொத்தமாக பிடிச்சி பார்க்கலாம். இங்க பாருங்க, நான் மீன்லாம் பிடிச்சிட்டு போய் வீட்டுக்கு வந்துட்டோம். போ பார்க்கலாம்.
வீட்டுக்கு யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
இங்கே வந்துட்டோம், மணக்கரை.
மணக்கரை. பரவாயில்லையே, தூண்டில்ல இவ்வளோ மீன் இருக்கு.
ஆமாம், நல்லா தண்ணி ஓட்டமாக இருந்துச்சா?
ஆனால் அதில் வெறும் ஸ்லேப்பி தானே இருக்கு.
சிலேப்பி குஞ்சு தான், வெறும் சிலேப்பி குஞ்சு தான். ஆ
எடு, பாப்பாட்ட ஒரு மீன் எடுத்து கொடுக்க சொல்லுது பாரு.
என்ன வேணும்?
குட்டி மீனா, குட்டி மீனா எடுத்து கொடுங்க.
குட்டி மீனாவா?
அது பேர் என்ன நம்மளு? குட்டி மீனா.
குட்டி மீன். கிட்ட ஒரு வாழை ஒன்று மாட்டுச்சு எனக்கு துண்டில்.
வாழையா? அப்படின்னா
வாழை மீன் இந்த இதுதான் வாழை மீன்.
இந்த பாம்பு மாதிரி இருக்குமே.
ஆ நறுவு நறுவு எல்லாம் இருந்து சேர்த்துட்டு காலைல போய் 7 மணி நேரம் பிடிக்கிறோம்ல.
7 மணிலேருந்து பிடிச்சா அப்புறம் எவ்வளோ மீன் தான் இருக்கும்.
ஆ ஆ இப்படிதான் 1 கிலோ மேலே தான் இருக்கும். ம், கிட்ட கிட்ட.
அப்பா
ம் ம்
அப்பா இங்க போகணும் அப்பா.
ஆ
அப்பா இங்க போ.
இந்த எது எந்த மீன் வேணும்?
சரி விளையாட வச்சு
எந்த மீன் வேணும்? இந்த மீன் வேணுமா? இது வேணுமா? இந்தா. ஆ, அவ்வளோதான். கொஞ்சம்.
போங்க, போய் குழம்புக்கு அதை வச்சு விளையாட முடியும். நீ என்ன பண்ண போகிற?
மண்ணு.